நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். ஒருவர் தயம்மும் செய்வதாக இருந்தால் அதற்குரிய காரணங்களில் முதலாவது தண்ணீரை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது என்று குறிப்பிட்டோம். தண்ணீரை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு சந்தேகம் வந்திருந்தால் அவர் அதனை எவ்வாறு தேட வேண்டும் என்பதனையும் ஞாபகப்படுத்தினோம். இப்பொழுது அதில் முக்கியமான இன்னும் ஒரு வாஜிபு தான், கட்டாய கடமை தான், ஐயக தலபு பாத துஹூலில் வக்தி, நேரம் நுழைந்ததன் பின்னாலே அந்த தண்ணீரை அவர் தேட வேண்டும். அதாவது தொழுகையினுடைய நேரம் நுழைவதற்கு முன்னால் தண்ணீரை தேட வேண்டும் என்ற நிபந்தனை கிடையாது. அவர் தொழுகையுடைய நேரம் நுழைந்ததன் பின்னாலேயே தண்ணீரை தேட வேண்டும் என்பது கட்டாயம். அவர் தண்ணீரை தேடினார் என்றாலும் கூட பெற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது தயம்மும் செய்தார், தொழுதும் விட்டார். அதே இடத்துல அடுத்த நேரம் தொழுக வரும் வரைக்கும் தங்கியிருந்தார். உதாரணத்துக்கு அசர் உடைய தொழுகையை தண்ணீரை தேடி பெற்றுக்கொள்ளாததின் காரணமாக தயம்மும் செய்து தொழுதார். இப்பொழுது அதே இடத்தில் மக்ரிபுடைய நேரமும் தங்கியிருக்கிறார் என்றால் அப்பொழுது அவருக்கு தண்ணீர் கிடைக்கக்கூடிய எந்த விதமான அடையாளங்களும் தென்படவில்லை என்றால், அல்லது தண்ணீர் இருக்கும் என்ற சந்தேகம் அவருடைய உள்ளத்தில் பிறக்கவும் இல்லை என்றால், அதே இடத்தில் தங்கியிருக்கிறவர் மீண்டும் ஒரு தயமுமை செய்து தண்ணீரை தேடாமலேயே தொழ முடியும். மீண்டும் ஒரு தயமும் செஞ்சு தண்ணீரை தேடாமலேயே தொழ முடியும். ஆனாலும் இவருக்கு அதே இடத்துல இருக்கும் பொழுது சந்தேகம் ஒன்று வருகிறது. உதாரணத்துக்கு மலை மேகங்கள் உருவாகிறது, அல்லது ஒரு பிரயாண கூட்டம் ஒன்று வரும் என்ற ஒரு சந்தேகம் இவருக்கு ஏற்படுது. இந்த சந்தர்ப்பத்தில் இவருடைய வாகனத்தில் தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் அந்த தண்ணீரை தேடுவது கட்டாயமாகிவிடும். இந்த முறையில் இவர் தண்ணீரை தேடுவதற்கு ஒரு தொலைவுக்கு போக வேண்டும், அப்படி போனால் தண்ணீர் கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் பிறந்தால், பொதுவாக காற்றுக்கு விறகு வெட்டுவதற்கு தூர செல்வார்கள். அந்த தூரம் வரைக்கும் இவருக்கு தண்ணீர் போய் தேடிக்கொள்ளலாம். அல்லது புட்கள் வெட்டுவதற்கு தன்னுடைய இடத்திலிருந்து சிலர்கள் தூர இடங்களுக்கு செல்வார்கள். அவ்வாறான ஒரு தூரத்துக்கு போய் இவருக்கு தண்ணீரை தேடலாம். இதுக்கு ஃபௌக ஹத்துல் கவுஸ் என்று சொல்லப்படும். அதாவது ஃபௌக ஹத்தில் கவுஸ், ஹத்துல் கவுஸுக்கு தூரமான இடம். பொதுவாக இப்படியான இடங்களுக்கு இவர் போறதாக இருந்தால் நாங்கள் சொன்னதை போல அவருடைய நப்சுக்கு, அதாவது உயிருக்கோ பொருளுக்கோ அவருடைய ஏனைய உடல் உறுப்புகளுக்கோ எந்த விதமான தீங்கும் ஏற்படக்கூடாது. இப்படி இருந்தால் அந்த விறகு வெட்டும் தூரம் அல்லது புட்கள் வெட்டும் தூரம் வரைக்கும் அவருக்கு போகலாம். இதற்கும் அப்பால்பட்ட தூரம் சென்று தண்ணீரை தேட வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அவருக்கு தயம்மும் செய்து தொழுது கொள்ள முடியும். என்றாலும் கூட இவர் பொறுமையாக இருந்தால் கடைசி நேரமாவது தண்ணீர் கிடைக்கும் என்ற உறுதியும் வந்தால் அவருக்கு இன்திலார் செய்கிறது, கடைசி நேரம் வரைக்கும் எதிர்பார்த்திருக்கிறது ஏற்றம். உதாரணத்துக்கு லொஹருடைய தொழுகையை இவர் தொழவில்லை என்றாலும் கூட அசருடைய ஆரம்ப நேரம் வரும் வரைக்கும், அதாவது லொஹருடைய இறுதி நேரம் வரும் வரைக்கும் எதிர்பார்த்தால் தண்ணி கிடைக்கும் என்ற உறுதி இருந்தால் இவர் கட்டாயம் எதிர்பார்க்கிறது ஏற்றம் என்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை, இவர் தண்ணீர் கிடைக்க மாட்டாது என்ற உறுதியோடு இருந்துட்டாரெண்டா எந்த கருத்து வேற்றுமையும் கிடையாது. ஆரம்ப வக்திலேயே இவர் தயம்மும் செய்து தொழுது கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு முக்கியமான மஸ்அலாவை நாங்கள் கவனிப்போம். ஒரு மனிதன் தண்ணீர் இல்லாததின் காரணமாக தடுமாறிக்கொண்டு இருக்கக்கூடியவருக்கு தண்ணீரை ஹிபத்தாக கொடுக்கிறார், அதாவது கிஃப்டாக கொடுக்கிறார். அதனை கபூல் செய்கிறது இவருக்கு கட்டாயம். அதாவது அதனை ஏற்றுக்கொண்டு அந்த கிஃப்டாக கிடைச்ச தண்ணீரின் மூலமாக தயம்மும் செய்யறது இவருக்கு கட்டாயம். அப்படி கிஃப்டாக கொடுக்கும் பொழுது அதுக்கு எந்த விதமான பிரதி உபகாரத்தையும் கொடுக்கக்கூடியவர் எதிர்பார்க்க கூடாது. அல்லது ஒருவர் தண்ணீரை கடனுக்காக கொடுக்கின்றார். இந்த தண்ணீர் இல்லாமல் தேடி தடுமாறக்கூடிய மனிதனுக்கு கடனுக்கு தண்ணீர் கிடைக்கிறது. இந்த நேரமும் அந்த கடனுக்கு தரும் தண்ணீரை ஏற்றுக்கொள்வது, ஒப்புக்கொள்வது கட்டாயம். அல்லது ஒருவர் இரவலாக வாளி ஒன்றை கொடுக்கிறார். இரவல் என்றால் எங்களுக்கு தெரியும், அதன் மூலமாக பிரயோஜனத்தை எடுத்து திருப்பி அந்த பொருளை உரியவருக்கே கொடுத்து விட வேண்டும். இதற்கு அரபியில் இஆரா என்று சொல்லப்படும். வாளி ஒன்றை இரவலாக கொடுக்கிறார். இந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த வாளியை ஏற்றுக்கொள்வது, கபூல் செய்வது கட்டாயம். மற்றும் ஒரு முக்கியமான மஸ்அலாவை பாருங்க.
தண்ணீரின் உடைய பொறுமதியை ஒருத்தர் ஹிபத்தாக, கிஃப்டாக கொடுக்கிறார். அதாவது தண்ணீர் வாங்குவதற்குரிய காசை கிஃப்டாக கொடுக்கிறார். அல்லது தண்ணீர் அள்ளுவதற்கான வாளியை கிஃப்டாக கொடுக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் அதை கபூல் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. இது முக்கியமான மஸ்அலாக்கள். இமாம்கள் மிகவும் ஆராய்ச்சி செய்து இதனை எழுதுகின்றார்கள். இதற்குரிய காரணங்களை நாங்கள் சீரான முறையில் சிந்தித்து பார்ப்போம் என்று இருந்தால், பொதுவாக இபாதத்தொன்று செய்யும் பொழுது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை கஷ்டத்தில் வருத்தத்தில் போடுறதுக்கு விருப்பம் இல்லை. இதனால் தண்ணீரை கிஃப்டாக கொடுத்தால் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் தண்ணீரின் உடைய பொறுமதியை கொடுக்கிறார், அதாவது கடனாக. இந்த சந்தர்ப்பத்தில் அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை என்ற இலகுவை எங்களுக்கு கொடுத்து எங்களை சிறப்புப்படுத்துகிறது. மற்றுமொரு முக்கியமான விடயத்தின் பக்கம் எங்களுடைய கவனத்தை செலுத்துவோம். சமனுல் மிசில். சமனுல் மிசில் என்கிறது அந்த இடத்துக்கு அந்த நேரத்துக்கு தகுதியான விலைக்கு கூறப்படும். ஆனாலும் கூட முத்தையம்மிம் தயம்மும் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடியவர் ஒரு இடத்திலே தண்ணீர் விற்கப்படுவதனை காண்கிறார். அந்த தண்ணீரை சமனுல் மிசிலுக்கு விற்கப்படும் என்று இருந்தால் அவருக்கு அதனை வாங்கி தயம்மும் செய்ய முடியும். சமனுல் மிஸ்லை விடவும், அதாவது உரிய இடத்துக்கு நேரத்துக்கு அதிகமான விலைக்கு, கூடுதலான விலைக்கு விற்கப்படும் என்றால் அதனை வாங்கி தயம்மும் செய்வது கட்டாயம் இல்லை. மேலும் இவரிடத்தில் பணம் இருக்கிறது, நீரும் விற்கப்பட்டு கொண்டு இருக்கும் சந்தர்ப்பத்தில் இவருக்கு ஒரு கடனும் இருக்குமேயானால் இந்த நேரம் முத்தையம்மிம் தயம்மும் செய்யக்கூடியவருக்கு அது தவணையிடப்பட்ட கடனாக இருந்தாலும் சரிதான், அந்த கடன் இந்த தண்ணீர் உடைய விலையை விடவும் அதிகமாக இருக்கும் நேரத்தில் அதனை வாங்கி தயம்மும் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அத்துடனே இவரிடத்தில் பணம் இருக்கிறது என்றாலும் பிரயாணத்தினுடைய போக்குவரத்து செலவுக்காகத்தான் அது போதும் என்று இருந்தால் அந்த நேரமும் இவர் தண்ணீரை விலை கொடுத்து வாங்கி தயம்மும் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. இது போன்ற சம்பந்தப்பட்ட மசலாக்களை மேலும் அவதானிப்போம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மார்க்கத்தை சீரான முறையிலே விளங்கிய முத்தஃபக்கிஹ்களாக, விளக்கமுள்ளவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவானாக.